சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் தொன்னூற்றி ஐந்தாவது திருப்பதிகம், தலம் திருப்பூந்துருத்தி, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். அப்பன்நீ அம்மைநீ ஐய னும்நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் முன் பொருளும் நீ ஓர்குலமும் சுற்றமும் ஊரூரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ இறைவன் நீயே ஊர்ந்த செல்வன் நீயே. வெம்பவருகிற்பதன்று கூற்றம் நம்மேல் வெய்ய வினை பகையும் பையனையும் எம்பறிவு தீர்ந்தோம் இடுக்கண் இல்லோம் எங்கெழில் எல் ஞாயிறு எளியோம் மல்லோம் அம்பவள செஞ்சடை மேல் ஆறு சூடி அனலாடியா நஞ்சும் ஆட்டுகந்த செம்பவள வண்ணர் செங்குன்ற வண்ணர் செல்வான வண்ணர் என் சிந்தையாரே. ஆட்டுவித்தலார் ஒருவர் ஆடாதாரே, அடக்குவித்தலார் ஒருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தலார் ஒருவர் ஓடாதாரே, உருகுவித்தலார் ஒருவர் உருகாதாரே, பாட்டுவித்தலார் ஒருவர் பாடாதாரே, பணிவித்தலார் ஒருவர் பணியாதாரே, காட்டுவித்தலார் ஒருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டா காலே. நல்பதத்தார் நல்பதமே ஞான மூர்த்தி நலஞ்சுடரே நாள் வேதத்து அப்பால் நின்ற சொல் பத் சொல் பதத்தார் சொல் பதமும் கடந்து நின்ற சொலற்கரிய சூழலாய் இது உன் தன்மை நிற்பதுத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நிலாவாத புலால் உடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யான் உன்னை விடுவேனல்லேன் கனகமாமணி நிறத்தெம் கடவுளானே. திருக்கோயில் இல்லாத திருவில்லூரும் திருவெண்ணீரணியாத திருவில்லூரும் பருகோடி பத்திமயல் பாடாவூரும் பாங்கினொடு பல தளிகள் இல்லா ஊரும் விருப்போடு வெண் சங்கம் ஊதா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் கரு அறுப்போடு மலர் பறித்து இட்டு உண்ணாவூரும் அறுப்போடு மலர் பறித்திட்டு உண்ணாவூரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெடவு நீரு அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ என்னில். பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்துமானாய் மண்ணானாய் மன்னவர்கோர் அமுதமானாய் மறை நான்குமானாய் ஆரங்கமானாய் பொன்னானாய் மணியானாய் போகமானாய் பூமி மேல் புகழ்த்தக்க பொருளே உன்னை. என்னானாய் என்னானாய் எண்ணி நல்லால் ஏழையேனில் சொல்லி ஏத்துகேனே. அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டிக் கொண்டாய். எத்தனையும் அரியை நீ எளிய யானாய் எனையாண்டு கொண்டு இறங்கி என்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாய் அன்றே. இத்தனையும் என் பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. குலம் பொல்லேன் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன் குற்றமே பெரிதுடையன் கோலமாய நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன் நல்லாருடை சைந்திலேன் நடுவே நின்ற.
விலங்கல்லேன் விலங்கல்லாதொழிந்தேன் அல்லேன் வெறுப்பனவும் மிக பெரிதும் பேசவல்லேன் இளம் பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே. சங்க நிதி பதும நிதி இரண்டும் தந்து தரணியோடு வான் சங்க நிதி பதும நிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாள தருவரேனும் மங்குவாரவர் செல்வம் மதிப்போம் அல்லோம் மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்து அழு அழுகு தொழு நோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கை வார்ச்சடையார் கரந்தார்க்கு அன்பராகில் கங்கை வார்ச்சடை கரந்தார்க்கு அன்பராகில் அவர்களே நாம் வணங்கும் கடவுளாரே அவர் கண்டிர் நாம் வணங்கும் கடவுளாரே. திருச்சிற்றம்பலம். அம்மை சௌந்தரநாயகி தாயாருடன் உரை சுவாமி புஷ்பவனேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.